மீன ராசிக்காரர்களே, நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் பெரிய வாய்ப்புகள் வரும். அதிர்ஷ்டம் உழைப்போடு சேர்ந்து பலன் தரும். அதாவது மீன ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒரு முழு உலகமே இயங்கிக் கொண்டிருக்கும் மனிதர்கள். இவர்களின் மனம் கனவுகளால் நிரம்பிய கடல் போல் ஆழமானது. உணர்வுகள் அலைகளைப் போல அடிக்கடி உயர்ந்து இறங்கும். பிறரின் வலியை தங்கள் வலியாக உணரக்கூடிய அபூர்வமான கருணை மனம் இவர்களுக்கு இயற்கையாகவே கிடைத்த ஒரு தெய்வ வரம். சொற்களால் சொல்ல முடியாத உணர்வுகளை கூட கண்களாலும் அமைதியாலும் வெளிப்படுத்தும் சக்தி இவர்களிடம் உள்ளது. மனம் மார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் உணர்வுகளின் ஆழம் உங்களை பலவீனமாக அல்ல, உலகிற்கு தேவையான ஒரு ஒளியாக மாற்றட்டும். மீனம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய அடையாளம் அளவற்ற பாசம். தங்கள் சுகத்தை பின்பற்றாமல் பிறரின் சந்தோஷத்திற்காக தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். யாராவது நம்பிக்கை வைத்தால் அந்த நம்பிக்கையை உயிரைப் போல காக்கும் குணம் இவர்களுக்கு உண்டு. சில நேரங்களில் இந்த அளவான பாசம் ஏமாற்றங்களை கொண்டு வந்தாலும் அதையும் ஒரு பாடமாக ஏற்றுக்கொண்டு மீண்டும் அன்புடன் முன்னேறும் உயர்ந்த மனப்பான்மை இவர்களின் தனி சிறப்பு. அன்பு வாழ்த்துக்கள். நீங்கள் கொடுக்கும் அன்பு 100 மடங்காக உங்களிடம் திரும்ப வந்து உங்கள் வாழ்க்கையை இனிமையாக்கட்டும். மீனம் ராசிக்காரர்கள் இயல்பிலேயே கலைஞர்கள். இசை, எழுத்து, ஓவியம், நடிப்பு, வடிவமைப்பு எந்த கலைத்துறையாலும் தொட்டாலும் அதில் உயிர்த்து ஊதுவார்கள். இவர்களின் கற்பனை உலகம் எல்லையற்றது. சாதாரண விஷயத்தையும் அழகாக மாற்றும் திறன் உண்டு. வாழ்க்கையை அவர்கள் உணர்ந்து வாழ்கிறார்கள். அதனால்தான் அவர்களின் படைப்புகள் பிறரின் மனதை ஆழமாக தொடும். படைப்பு வாழ்த்துக்கள். உங்கள் கற்பனை இயற்கைகள் வானத்தை தொட்டு உங்கள் படைப்புகள் உலகம் முழுவதும் பாராட்டட்டும். மீனம் ராசிக்காரர்களுக்கு உள்ளுணர்வு மிக வலுவானது. யாராவது பேசாமல் இருந்தாலும் அவர்களின் மனநிலையை உணர்ந்து விடுவார்கள். ஆன்மீகம், தியானம், தெய்வ சிந்தனை போன்றவற்றில் இயல்பாகவே ஈடுபாடு இருக்கும். சிலர் இதை தாமதமாக உணர்ந்தாலும் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் ஆன்மீக பாதை உங்களை தானாகவே அழைக்கும். தெய்வீக வாழ்த்துக்கள். உங்கள் உள்ளுணர்வு வழிகாட்டியாகவே இருந்து உங்கள் வாழ்க்கை பாதையை ஒளியூட்டட்டும். மீனம் ராசிக்காரர்கள் கட்டுப்பாடுகள் அதிகமான சூழலில் சற்று சிரமப்படுவார்கள். ஆனால் சுதந்திரம், படைப்பாற்றல், மனித சேவை இருக்கும் இடங்களில் அபாரமாக உயர்வார்கள். மருத்துவம், உளவியல், கலை, இசை, சினிமா, சமூக சேவை, ஆன்மீக துறைகள் போன்றவற்றில் அவர்கள் ஒரு தனித்த அடையாளம் உருவாக்குவார்கள். பணம் தாமதமாக வந்தாலும் வந்த பிறகு மன நிறைவோடு சேர்ந்து வரும். உயர்வு வாழ்த்துக்கள். உங்கள் திறமைக்கு ஏற்ற இடம் கிடைத்து உங்கள் வாழ்க்கை பாதை தெளிவாக ஒளிரட்டும். மீனம் ராசிக்காரர்கள் காதலில் கனவுக்காரர்கள். வாழ்க்கை துணையை தெய்வமாகவே பார்க்கும் அளவுக்கு அர்ப்பணிப்பு கொண்டவர்கள். உண்மையான அன்பு கிடைத்தால் முழு வாழ்க்கைகளையும் அர்ப்பணித்து விடுவார்கள். ஆனால் உணர்ச்சிகள் அதிகம் என்பதால் சிறு அலட்சியமும் அவர்களை ஆழமாக பாதிக்கலாம். புரிதலும் பாதுகாப்பும் கிடைத்தால் அவர்கள் உலகிலேயே இனிய துணையாவார்கள். இனிய வாழ்த்துக்கள். உங்கள் அன்பு வாழ்க்கை புரிதலாலும் பரிபூர்ண பாசத்தாலும் மலரட்டும்.
அதே போல மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணம் நேரடியாக ஓடி வராது. ஆனால் தேவையான நேரத்தில் அமைதியாக வந்து சேரும். இவர்கள் பணத்தை துரத்த மாட்டார்கள். ஆனால் பணம் இவர்களின் உழைப்பையும் கருணைகளையும் மதித்து தானாகவே தேடி வரும். ஆரம்ப காலங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் வயது கூட வாழ்க்கை வசதிகள், சொத்து சேமிப்பு என அனைத்தும் மெதுவாக உறுதியான அடிப்படையில் உருவாகும். பணம் வந்த போதும் அதை தக்க வைக்கும் பொறுப்புணர்வு கற்றுக்கொண்டால் செல்வம் நிலைத்திருக்கும். செல்வ வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் பணக்குறை எப்போதும் இல்லாமல் போதுமான வசதிகளோடு மனநிறைவு இணைந்து வரட்டும். மீனம் ராசிக்காரர்கள் வெளியில் சிரித்து கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள் பல கேள்விகளோடு போராடும் மனம் கொண்டவர்கள். பிறரின் உணர்வுகளை தங்கள் மனதில் சுமந்து கொள்வதால் சில நேரங்களில் மன அழுத்தம் ஏற்படும். ஆனால் அதே உணர்ச்சி ஆழமே இவர்களை மிகச்சிறந்த ஆலோசகர்களாகவும் ஆழமான மனிதர்களாகவும் மாற்றுகிறது. தனிமை, இசை, தியானம் போன்றவை இவர்களின் மனதிற்கு மருந்து. மன அமைதி வாழ்த்துக்கள். உங்கள் மனம் எப்போதும் சுமையில்லாமல் அமைதியுடனும் தெளிவுடனும் இருக்கட்டும். மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை நேர்கோட்டில் செல்லாது. அது வளைந்து வளைந்து அழகான பாதையாக உருவாகும். ஒரு கட்டத்தில் நீங்கள் நினைக்காத திசையில் வாழ்க்கை உங்களை அழைத்துச் செல்லும். அந்த மாற்றங்களை எதிர்க்காமல் ஏற்றுக்கொண்டால் அவை உங்களை உண்மையான இலக்கிற்கே கொண்டு செல்லும். பலர் தாமதமாக கண்டுபிடிக்கும் வாழ்க்கை அர்த்தத்தை நீங்கள் ஆழமாக உணர்வீர்கள். விதி வாழ்த்துக்கள். விதி உங்களுக்கு காட்டும் பாதை தெளிவாகி ஒவ்வொரு திருப்பமும் அருளாக மாறட்டும். மீனம் ராசிக்காரர்கள் அதிகம் ஏமாறுவது நம்பிக்கையால். யாரையும் முழுமையாக நம்பும் குணம் சில காயங்களை தரும். ஆனால் அந்த காயங்களே உங்களை மென்மையானவர் அல்ல, வலிமையானவர் ஆக்குகின்றன. காலத்தோடு நீங்கள் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டியதில்லை என்பதை கற்றுக்கொள்வீர்கள். அதுவே உங்கள் முதிர்ச்சியின் தொடக்கம். முதிர்ச்சி வாழ்த்துக்கள். உங்கள் அனுபவங்கள் உங்களை உடைக்காமல் உச்சத்திற்கு உயர்த்தட்டும். மேலும் மீனம் ராசிக்காரர்களுக்கு மனித சேவை வாழ்க்கையின் முக்கியமாக அங்கமாக மாறும். சிறிய உதவி கூட இவர்களின் கையில் பெரிய மாற்றமாக மாறும். சமூகத்தில் பெயர் புகழ் அல்ல, நல்ல மனிதர் என்ற பெயரே இவர்களுக்கு பெரிய விருது. சேவை வாழ்த்துக்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நன்மையும் உலகிற்கு ஒளியாகி உங்களுக்கு ஆசீர்வாதமாக திரும்ப வரட்டும். குறிப்பாக உங்கள் கருணை உங்கள் சக்தியாக மாறட்டும். உங்கள் உணர்வுகள் உங்கள் வழிகாட்டியாக இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கை அமைதியின் கடலாக விரியட்டும். அது மட்டுமில்லாமல் மீன ராசி நேயர்கள் இந்த மாதம் உங்களுக்கு தெளிவான சிந்தனை மற்றும் புதிய அணுகுமுறை கிடைக்கும் மாதமாக இருக்கும். சமூகத்திலும் பணியிடத்திலும் உங்கள் மதிப்பு உயரும். அதிர்ஷ்டத்தில் சில கிரகங்களின் சஞ்சாரம் காரணமாக நன்மைகளும் அதிர்ஷ்டகரமான திருப்பங்களும் உருவாகும். தொழில் மற்றும் நிதி தொடர்பான முடிவுகளை எடுக்க இந்த மாதம் சாதகமானது. லாபஸ்தானத்தில் கிரகங்கள் வலுவாக இருப்பதால் ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளிலிருந்து வருமானம் வர வாய்ப்புகள் உள்ளது. குருவின் பார்வை இருப்பதால் சேமிப்பு உயரும். முதலீடுகள் செய்ய ஏற்ற மாதமாகும். பாக்கியஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் காரணமாக தந்தை வழி உறவுகள் மற்றும் வீட்டு அலங்காரம் போன்றவற்றுக்கு செலவுகள் ஏற்படலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கான வழிகள் பிறக்கும். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குரு பகவானின் பலத்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பணியிடத்தில் இருந்த அழுத்தம் நீங்கி புதிய தெளிவு பிறக்கும்.
அதிக காரணமாக எண்ணெயில் பொரித்த உணவு வகைகளை தவிர்ப்பதும் நல்லது. சீரான உறவு முறையை பின்பற்ற வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது யோகா செய்யலாம். போதுமான அளவு நீர் அருந்தி ஓய்வெடுக்க வேண்டியது அவசியம். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயில்வது அல்லது உயர்கல்விக்கான முயற்சிகள் கைகூடும். சூரிய பகவான் மற்றும் புதன் பகவானின் நிலை காரணமாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, விரும்பிய இடமாற்றம் ஆகியவை கிடைக்கலாம். உங்கள் செயல்திறன் அதிகரிக்கும். வேலை இடத்தில் கடினமான பணிகளை செய்து முடிப்பீர்கள். தொழிலதிபர்களுக்கு லாபகரமான மாதமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பணியில் ஏற்படும் சில குழப்பங்களை சமாளிக்க வேண்டி வரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். குருவின் பலத்தால் குடும்ப உறுப்பினருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். திருமணம் தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிக்கான திட்டங்கள் உருவாகும். பெற்றோரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தந்தையின் வழி உதவிகளும் வழிகாட்டுதலும் கிடைக்கும். குரு பகவானை வழிபடுவது நல்லது. குருவுக்கு உகந்த மஞ்சள் நிற பொருட்கள் அல்லது மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி வழிபடலாம். கொண்டைக்கடலை நெய்வேத்தியம் படைத்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கலாம். ஏழை மாணவர்களின் கல்வி அல்லது கோயிலில் நடைபெறும் அன்னதானத்திற்கு சிறு தொகையை நன்கொடையாக வழங்குவது பலன்களை அதிகரிக்கும். குறிப்பாக மீனம் ராசி மற்றும் லக்னத்திற்கு ராசியாதிபதி 4ஆம் இடத்தில் இருக்கிறார். 10ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கிறது. மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். கேந்திரஸ்தானத்தில் கிரகம் இருந்தால் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் வெற்றி அடையும் யோகம் உண்டாகும். 4ஆம் இடம் எனும் கேந்திரஸ்தானத்தில் ராசியாதிபதி அமர்ந்திருப்பதால் மனமகிழ்ச்சியை கொடுக்கும் மாதமாக இருக்கும். அலுவலகத்தில் உங்களை டார்ச்சர் செய்து கொண்டிருந்தவர்கள் மாறி செல்வார்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்து முன்னேறும் யோகம் ஏற்படும். வேலை மாற வேண்டும் முயற்சி செய்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்தால் வேலை மாற்றம் உண்டாகும். இதன் மூலமாக மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனையை சரி செய்து முடிப்பீர்கள். அதே போல பொருளாதார நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கும். பிள்ளைகளுக்கு செலவு, பெற்றோருக்கு செலவு போன்ற நிலைமைகள் செவ்வாய்க்கிழமை தோறும் முதலீடுகள் செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். அல்லது உண்டியலில் கூட சேமிக்கலாம். 12 மணி முதல் 1 மணிக்குள் இதனை செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். 10ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் அரசு அரசாங்கம் சார்ந்த வேலைகள் கிடைக்கும். அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள், பட்டங்கள், இடமாற்றங்கள் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு பல்வேறு வாய்ப்புகள் வரும். வீடு, வண்டி, வாகனம், இடம் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டாகும். தேவை உள்ளதா என்பதை பார்த்து செலவுகள் செய்வது, கடன் வாங்குவதை செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். தேவைக்கு அதிகமான விஷயங்களை செய்வது தவிர்ப்பதும் நல்லது. தாயின் உடல்நிலையில் கவனமாக இருப்பதும் நல்லது. பணவரவுகள் உண்டாகும். இந்த மாதத்தில் நீங்கள் என்ன முடிவு செய்திருந்தாலும் கட்டாயமாக பணவரவு உண்டாகும். பல்வேறு விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். திருமண யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரிந்த தம்பதிகளுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கும் யோகங்கள் உண்டாகும். சந்தோஷமாக மனநிறைவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். சேமிப்புகள் அதிகம் செய்யும் மாதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் அற்புதமான ஏற்றம் பெறுவீர்கள்.
அதிலும் முக்கியமாக மீன ராசிக்காரர்களுக்கு சனி ஏழரை சனி இரண்டாம் கட்டத்தில் சஞ்சரிக்கிறார். ஜூன் இதில் அதே சனி உங்கள் ராசியிலே இருப்பார். உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள், நிதி நிலைமை மந்தமாகும். பல முயற்சிகளுக்கு தீர்வு கிடைக்காமல் போகும். மன உளைச்சல் அதிகரிக்கும். பொறுமையை சோதிக்கும் சூழ்நிலைகள். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக வழிபாடு மற்றும் ஒழுங்கான வாழ்க்கை மிகுந்த நன்மை தரும். அதேபோல் மீன ராசிக்காரர்கள் இந்த ஆண்டில் செல்வத்தையும் படைப்பாற்றலையும் விரிவுபடுத்தும் நேர்மையான குரு பயிற்சியால் பயனடைவார்கள். அதுவும் வணிகத்தில் எதிர்பாராத வளர்ச்சியை காண்பார்கள். நிதி ரீதியாக அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். இந்த ஆண்டில் வருமானத்தில் எந்த பிரச்சனைகளையும் இருக்காது. கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு ஆண்டு முழுவதும் சீரான மற்றும் அதிர்ஷ்டமான உயர்வு கிடைக்கும். அடுத்ததாக மீன ராசிக்காரர்களின் திருமணம் வெறும் உடன்பாடு அல்ல, அது மனம் ஆன்மா இரண்டும் சேர்ந்த ஒரு பயணம். வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு உங்கள் உணர்ச்சிகளுக்கு பாதுகாப்பாக இருப்பவர் ஆவார். சில நேரங்களில் உங்கள் மென்மை தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். ஆனால் உண்மையான துணை கிடைத்தால் அவர்கள் உங்களுக்கு கனவுகளுக்கு இயற்கையாக மாறுவார். திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் அமைதி, நிலைத்தன்மை, மனநிறைவு அதிகரிக்கும். மங்கள வாழ்த்துக்கள். உங்கள் திருமண வாழ்க்கை புரிதலாலும் பரஸ்பர மரியாதையாலும் மலரப்படும். மீன ராசிக்காரர்கள் பெரிய ஆடம்பரத்தை விட மனதிற்கு நிம்மதி தரும் வீட்டை விரும்புவார்கள். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் தங்கள் கனவுக்கான வீடு, அமைதியான சூழல், இயற்கை அருகாமை கிடைக்கும். சொத்து சேர்க்கும் விஷயத்தில் மெதுவாக இருந்தாலும் இறுதியில் நிலைத்த வாழ்க்கை உருவாகும். வீடு வாழ்த்துக்கள். உங்கள் வீடு அமைதியின் ஆலயமாக மாறி மன நிம்மதி நிரந்தரமாக நிலைக்கட்டும். மீன ராசிக்காரர்கள் மனதில் சுமந்து கொள்ளும் விஷயங்களை விட மன்னித்து விடும் போதுதான் உண்மையான சுதந்திரத்தை அனுபவிப்பார்கள். பழைய காயங்களை விடுத்து மனதை இலகுவாக்கும் திறன் உங்களிடம் உள்ளது. மன்னிப்பு பலவீனம் அல்ல, அது உங்கள் ஆன்மீக வலிமையின் அடையாளம். கருணை வாழ்த்துக்கள். உங்கள் மனம் எப்போதும் சுத்தமாக இருந்து அமைதி உங்களை சூழட்டும். மீனம் ராசிக்காரர்களுக்கு கனவுகள் சாதாரணம் அல்ல, அவை பல நேரங்களில் அறிகுறிகளாக இருக்கும். சில கனவுகள் உங்கள் வாழ்க்கை முடிவுகளை வழிநடத்தும். உள்ளுணர்வை நம்பி எடுத்த முடிவுகள் பெரும்பாலும் சரியாகும். மன அமைதியுடன் இருந்தால் அந்த உள்ளுரல் தெளிவாக கேட்கப்படும். உள்ளுணர்வு வாழ்த்துக்கள். உங்கள் கனவுகளும் உள்ளுறலும் உங்களை சரியான பாதையில் வழிநடத்தட்டும். குறிப்பாக மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கடைசி கட்டம் மிகுந்த ஞானத்தோடும் அமைதியோடும் அமையும். இளமையில் அனுபவித்த வலிகள், ஏமாற்றங்கள் அனைத்தும் முதுமையில் அர்த்தமுள்ளதாகவே மாறும். பிறர் ஆலோசனை கேட்கும் ஒரு வழிகாட்டியாக நீங்கள் மாறுவீர்கள். ஞான வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் அமைதி, தெளிவு, ஆனந்தம் உங்களை விட்டு விலகாதிருக்கட்டும். உங்கள் மென்மை உங்கள் பலமாக மாறட்டும். உங்கள் வாழ்க்கை அர்த்தத்தால் நிரம்பட்டும். உங்கள் பயணம் பிறருக்கு ஒளியாகட்டும். ஏனென்றால் மீன ராசிக்காரர்கள் பெற்றோர், பெரியோர், உறவினர்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. முதுகு, கழிவு பாதை, பாதம் வரை ஏற்படும் சிறு பிரச்சனைகளிலும் மிகுந்த கவனம் செலுத்துவது மேன்மைகளை உண்டாக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக மாறும். பெற்றோர் பெரியோருடன் ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மைகளை தரும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. உத்தியோகம், தொழில், படிப்பு, வியாபாரம் ரீதியாக வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் ஏற்படும்.
செவ்வாய்க்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தும். சனிக்கிழமை மதிய வேளைகளில் தான் தான தர்மம் உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடல் கடந்த பெயர் புகழை பெறுவீர்கள். பெற்றோர் பெரியோருக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் நீங்கும். கோளார் பதிகத்தை கேட்பது உங்களுக்கு மேன்மைகளை தரும். பூர்வீக சொத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். யோகமான காலகட்டமாக இருக்கும். செவ்வாய் பார்வை இருப்பதால் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வேலையில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். ஆனால் மத்திய அரசின் வேலை கிடைக்கும். கோவில் கட்டக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். முன்னோர் சொத்து பிரச்சனை நீங்கும். மக்களின் பணங்கள் வந்து சேரும். அண்ணன் தம்பிகளுக்கு இடையான பிரச்சனைகள் நீங்கும். கோவில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் வங்கி கணக்குகளில் கவனம் தேவை. பாகிஸ்தானத்தில் சூரியன் இணைவதால் கால் முட்டி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். வண்டி வாகனங்களை மாற்றுவதற்கான யோகங்கள் உண்டாகும். பொறுமை நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. எரிச்சல்கள் ஏற்படும். மருத்துவர்கள் கவனமாக இருப்பதும் நல்லது. புதிய வேலைகள் செய்யும் போது சில சங்கடங்கள் சர்ச்சைகள் ஏற்பட்டு முன்னேற்றத்தை கொடுக்கும். பொறுமையை கடைபிடித்தால் பெரிய ஏற்றம் உண்டாகும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதாரமும் 80% நன்றாகவே இருக்கும். அந்த வகையில் மீனம் ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கால் முட்டிகள் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கோவிலுக்கு செல்லும் போது தடுக்கி விழுவது, கழிவறை செல்லும் போது பாதிப்பு ஏற்படுவது, கால் முட்டிகளில் பிரச்சனை ஏற்படுவது போன்றவை ஏற்படும். தூர பயணம் மேற்கொள்ளும் போது அழுத்தம் ஏற்படும். அப்பாவின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள் வரும். லீகல் பிரச்சனைகள் ஏற்படும். தொலைதூர பயணம் மேற்கொள்வோர்கள் ஆவணங்களை சரிபார்த்து விட்டு செல்வது நல்லது. விரயத்தில் இருக்கும் ராகு உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பயங்கரமான அழுத்தம் ஏற்படும். நிறைய அலைச்சல்கள், டென்ஷன்கள் ஏற்படும். ராசியாதிபதி 4ஆம் இடத்தில் குரு வக்கரம் என்பது இருக்கும் வீடு இருக்கும் இடம்தான் பாதுகாப்பு. அதிலிருந்து மாறுவது பாதிப்பை தரும். வீட்டில் நிறைய பிரச்சனைகள், தண்ணீர் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். சளி தொந்தரவு, கால் முட்டி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். பாகிஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சேர்ந்திருப்பது லட்சுமி நாராயண யோகத்தை கொடுக்கும். வீட்டில் தினந்தோறும் ஆராதனை செய்வது, திருமஞ்சனம் செய்வது, பெருமாளை மனதார வணங்குவது, விஷ்ணுவை சகஸ்கர நாமம் பாராயணம் செய்வது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே போல நல்ல அறிவு கூர்மை, புத்திசாலித்தனமான குழந்தைகள் கண்டிப்பாக இருப்பார்கள். பாக்கியத்தில் புதன் சுக்கிரன் அமர்ந்திருப்பது உங்களுக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் பெரிய பெரிய நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல எண்ணங்கள் தோன்றும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சில விஷயங்கள் சரியில்லை என்றாலும் சில விஷயங்கள் நன்றாகவே இருக்கும். சண்டை சச்சரவுகளை தவிர்க்கக்கூடிய மாதமாக இருக்கும். நிறைய பரிசுகள் உங்களுக்கு வந்து சேரும். சுவாமி தரிசனத்தில் முதல் மரியாதை கிடைக்கும். நிறைய வெற்றிகளை பார்க்கக்கூடிய மாதமாக இருக்கும். சந்தோஷமும் பொருளாதாரமும் 90% நன்றாக இருந்தாலும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மற்றவர்களுடன் இணக்கமாக பழகும் குணம் கொண்ட மீன ராசியினர் இந்த மாதம் கூட்டு முயற்சியால் வெற்றியை காண்பார்கள். குறிப்பாக கூட்டாமையில் தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் கூட்டாளர் உதவியுடன் தங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருவார்கள்.
நண்பர்களுடன் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை ஆலோசனை செய்வார்கள். எதிர்காலத்தை வளப்படுத்தும் விஷயங்களில் கவனம் செலுத்துவார்கள். மற்றவர்களுக்கு உதவ தயாராக இருங்கள். நண்பர்கள் செய்யும் உதவிகளை ஏற்க தயாராக இருங்கள். மீனராசியை கொண்டவர்கள் இந்த மாதம் முன்னாள் இந்நாள் நண்பர்களை பலரை சந்திப்பார்கள். அவர்கள் மேற்கொள்ளும் சந்திப்புகள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும். தொழில் வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்கும். சிறிய திட்டங்கள் பெரிய பலனை அளிக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினுடன் போதுமான நேரத்தை செலவிடுவீர்கள். உங்கள் நண்பர்கள் சிலரை பெற்றோருக்கு அறிமுகம் செய்யும் வாய்ப்பும் காணப்படுகிறது. பெற்றோரிடமும் நீங்கள் அறிமுகம் செய்து வைக்கும் நண்பர்கள் உங்கள் திருமணத்திற்கான ஆலோசனைகளை கொண்டு வரும் வாய்ப்பும் காணப்படுகிறது. கலைத்துறையில் ஆர்வம் கொண்ட மீனம் ராசியினர் தங்கள் நண்பர்களின் உதவியுடன் தொழிலை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலும் கவனம் செலுத்தும் வாய்ப்புகள் காணப்படுகிறது. தொழில் போட்டிகள் குறையும். உங்கள் தொழிலை சுமூகமாக எடுத்து செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள், நிதி நெருக்கடிகள் முடிவுக்கு வரும். பெற்றோர் மற்றும் உறவினர்களின் ஆதரவு எதிர்பார்த்த வருமானத்தை உங்கள் தொழில் வாழ்க்கையில் கொண்டு வர உதவியாக இருக்கும். பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள் உங்கள் பக்கம் தீர்ப்பாகும். குறிப்பாக மீனராசி கொண்ட பெண்கள் தங்கள் மூதாதையர் வழி சொத்துக்களில் உரிமை கொண்டாடுவார்கள். பூர்வீக சொத்தின் வழியே கூடுதல் வருமானத்தையும் உண்டாக்குவார்கள். வாழ்க்கை துணையின் உதவியுடன் வீட்டிலேயே சிறு தொழில் தொடங்குவீர்கள். அதன் வழியே போதுமான வருமானத்தையும் உண்டாக்குவீர்கள். கலை, இசை, நடனம், ஓவியத்தில் ஆர்வம் கொண்டவர்கள் தங்கள் தனித்திறமைகளை உலகறிய செய்யும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையில் பெரிய மாற்றங்கள் ஏதும் இருக்காது. வழக்கமான ஊடல் மற்றும் கூடலுடன் செல்லும். இருப்பினும் கூடுதலாக இந்த மாதம் உங்கள் காதல் உறவை திருமணம் எனும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்பு காணப்படுகிறது. பெற்றோர் அனுமதியுடன் விரைவில் திருமணத்தை முடிப்பீர்கள். ஏற்கனவே திருமணம் முடித்த நபர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் போதுமான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடும் வாய்ப்பை பெறுவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி நிதி விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். சிரமங்களை அனுபவிக்கும் காலகட்டமாக இருக்கும். பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது. பொறுமையை சோதிக்கும் பல சூழ்நிலைகள் உருவாகும். அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு யோக பலன்களை அதிகளவில் அனுபவிக்கும் காலகட்டமாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்தும் நீங்கும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலையிலும், மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையிலும் அதீத கவனமாக பார்க்க வேண்டும். முதுகு, கழுத்து, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதீத எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குருவின் பார்வை இருப்பதால் திடீர் இடமாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு இடமாற்றம் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கனிவான வார்த்தைகளை பயன்படுத்தி அலுவலகத்தில் இணக்கமாக செல்வது அதைவிட நன்மை பயக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூரணமாக நீங்கும். தொழில் ஏற்றம், உத்தியோக ஏற்றம், வியாபார ஏற்றம், படிப்பு ஏற்றம் போன்றவை உண்டாகும். நீண்ட மாதங்களாக இருந்த சிக்கல்கள் பரிபூரணமாக நீங்கும். இரத்த பந்த உறவுகளிடத்தில் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வதும் நல்லது. புதன்கிழமைகளில் தேவி வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதிலும் முக்கியமாக மீன ராசியில் பிறக்கும் குழந்தைகள் பிறரை விட அதிக உணர்வும் கருணையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிறு வயதிலேயே பிறர் மனநிலையை உணர்ந்து கொள்ளும் திறன் இவர்களுக்கு இருக்கும். கடுமையான கட்டுப்பாடுகளை விட அன்பும் ஊக்கமும் கிடைத்தால் இந்த குழந்தைகள் அபாரமான திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். இசை, கலை, எழுத்து, ஆன்மீகம் போன்ற துறைகளில் சிறு வயதிலேயே ஈர்ப்பு காணப்படும். குழந்தை வாழ்த்துக்கள். உங்கள் குழந்தைகள் தங்கள் திறமைகளை முழுமையாக மலர்த்தி உலகிற்கு ஒளியாக வளரட்டும். மீனம் ராசிக்காரர்களின் கல்வி பாதை நேர்கோட்டில் செல்லாது, ஆனால் ஆழமான புரிதலுடன் செல்லும். மனம் ஈர்க்கும் பாடங்களில் அவர்கள் அதிவேகமாக முன்னேறுவார்கள். மன அழுத்தம் இல்லாத சூழல், ஊக்கம் தரும் ஆசிரியர்கள் கிடைத்தால் அவர்கள் பெரிய உயரங்களை அடைவார்கள். உயர்கல்வி, ஆராய்ச்சி, கலை மற்றும் மனிதநேய துறைகளில் சிறப்பு யோகம் உள்ளது. கல்வி வாழ்த்துக்கள். உங்கள் கற்றல் பயணம் சிரமமின்றி சென்று அறிவு உங்களை உயர்த்தட்டும். மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில அதிர்ஷ்டங்கள் கண்முன்னே தெரியாமல் வந்து சேரும். எதிர்பாராத உதவி, திடீர் வாய்ப்பு, கண்ணுக்கு தெரியாத பாதுகாப்பு இவை அனைத்தும் உங்களின் ஆன்மீக பலத்தின் அடையாளங்கள். நீங்கள் சரியான பாதையில் இருந்தால் அருள் உங்களை தானாகவே தேடி வரும். அதிர்ஷ்ட வாழ்த்துக்கள். திடீர் நன்மைகள் உங்கள் வாழ்க்கையை இனிமையாக்கட்டும். மீன ராசிக்காரர்கள் மென்மையானவர்கள் என்பதால் எதிர்மறை எண்ணங்கள் எளிதில் பாதிக்கலாம். நல்ல சூழல், நல்ல மனிதர்கள், தியானம், பிரார்த்தனை இவை உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக அமையும். இயற்கையோடு இணைந்திருப்பதும் மன வலிமையை அதிகரிக்கும். பாதுகாப்பு வாழ்த்துக்கள். எந்த எதிர்மறை சக்தியும் உங்களை அணுக முடியாதபடி அருள் உங்களை சூழட்டும். மீன ராசிக்காரர்கள் தனிமையை பயப்பட மாட்டார்கள், அதை சக்தியாக மாற்றுவார்கள். இரவு நேர அமைதி, இசை, சிந்தனை இவை உங்களை உள்ளுக்குள்ளே உங்களுக்கு பயணம் செய்ய வைக்கும். அந்த நேரங்களில்தான் வாழ்க்கையின் ஆழமான உண்மைகள் உங்களுக்கு புரியும். தனிமை வாழ்த்துக்கள். உங்கள் தனிமை சோகமாக அல்ல, ஞானமாக மாறட்டும். உங்கள் கருணை உலகிற்கு மருந்தாகட்டும். உங்கள் உள்ளுணர்வு உங்களுக்கு வழிகாட்டியாகட்டும். உங்கள் வாழ்க்கை அமைதியின் கடலாக விரியட்டும். மேலும் மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில நிறங்களும் நாட்களும் விசேஷ சக்தியுடன் செயல்படும். இளஞ்சிவப்பு, கடல் நீலம், வெள்ளை போன்ற நிறங்கள் மன அமைதிகளையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்கும். வியாழன், திங்கள் ஆகிய நாட்களில் தொடங்கும் முயற்சிகள் நல்ல பலன் தரும். இந்த நாட்களில் செய்யும் பிரார்த்தனை, தானம், நல்ல தொடக்கம் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். அதிர்ஷ்ட வாழ்த்துக்கள். உங்கள் நாட்கள் ஒவ்வொன்றும் நல்ல செய்திகளால் நிறையட்டும். மீனம் ராசிக்காரர்களுக்கு மஞ்சள், புஷ்பராகம், அமேதிஸ்ட் போன்ற ரத்தினங்கள் மன தெளிவுகளையும் நம்பிக்கைகளையும் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. ரத்தினத்தை விட அதனை அணியும் போது உள்ள நம்பிக்கையே உண்மையான சக்தி. நல்ல சின்னங்கள், நினைவு பொருட்கள் உங்களுக்கு மன தைரியம் தரும். நம்பிக்கை வாழ்த்துக்கள். உங்கள் நம்பிக்கை மலை போல் உறுதியாக இருந்து உங்கள் வாழ்க்கைகளை உயர்த்தட்டும். சரி, கிரகங்கள் மாறினாலும் உங்கள் அதிர்ஷ்டம் நம்ம சேனலோடு இணைந்திருக்கட்டும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.